ஓம் நமச்சிவாயா. வணக்கம் தனுசு ராசி அன்பு நேயர்களே. அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட சக்தி ஒரு விசித்திரமான விதத்தில் செயல்படும். அவர்கள் மனதில் நினைத்து கொண்டதை நேரத்தோடு பிரபஞ்சம் அவர்களே வலுக்கட்டாயப்படுத்தாமல் கொடுத்துவிடும். அதற்கு காரணம் அவர்கள் உண்மையாக நம்புவது, உண்மையாக முயற்சி செய்வது, உண்மையான நேர்மையுடன் எதிர்பார்ப்பது. தனுசு ராசிக்காரர்கள் எதிர்பாரும் விஷயத்தில் அவர்கள் மன வலிமையும் பிரபஞ்ச சக்தியும் ஒன்று சேரும். அதிர்ஷ்டம் இவர்களை சில நேரங்களில் அசாதாரண விதமாக உயர்த்தும். தோல்வி வந்தாலும் அதே தோல்வியை இவர்களுக்கு எதிர்கால வெற்றியின் நுழைவு வாயில் ஆகிவிடும். இவர்களை யாரும் நீண்ட நேரம் தாழ்த்தி வைக்க முடியாது. நன்மை தாமதமாக வரும், ஆனால் வந்து சேரும். தனுசு ராசிக்காரர் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பார் என்பதே இவர்களின் வாழ்வின் உண்மை. அதே போல தனுசு ராசிக்காரர்கள் வேலை செய்வது சம்பளம் தேடி மட்டுமல்ல, தங்களை நிரூபிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு. அவர்களுக்கு பெரிய பொறுப்புகள், பெரிய மேடைகள், பெரிய முடிவுகள் ஆள் இதுவே பிடிக்கும். சாதாரண வேலை இவர்களை சுகமாக வைத்திருக்காது. புதிய சவால்கள், புதிய பொறுப்புகள், புதிய கண்டுபிடிப்புகள் இவையே இவர்களை தள்ளி செல்லும் சக்திகள். வியாபாரம் செய்தால் இவர்களுக்கு ரிஸ்க் எடுக்க தயக்கம் இருக்காது. செய்தால் பெரியதாகவே செய்ய வேண்டும் என்பது இவர்களின் வணிக தத்துவம். ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும், இடையூட்டில் பின்னடைவுகள் இருந்தாலும் கடைசியில் வெற்றியின் சூரியன் இவர்களுக்காகவே உதிக்கும். தனுசு ராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் அவர்களின் தனித்தன்மை பழக்கும். மேலாண்மை, சட்டம், கல்வி, வியாபாரம், வெளிநாட்டு வாய்ப்புகள், படைப்பாற்றல் துறைகள், ஊடகம், யூடியூப், டிஜிட்டல் மீடியா இவை அனைத்திலும் அவர்கள் தனியாக ஒளிரும் நட்சத்திரம். ஏனென்றால் தனுசு ராசியில் பிறந்தவர்களின் பணநிலை எப்போதும் ஒரு கதையாக இருக்கும். சில சமயங்களில் திடீரென்று கிடைக்கும் வருமானங்கள், சில நேரங்களில் திடீர் செலவுகள். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் பணம் குறைவதால் பயப்பட மாட்டார்கள். இது இவர்களின் தனித்துவமான நம்பிக்கை. கையிலிருந்து பணம் போனாலும் மீண்டும் வரும் என்ற பிரத்யேக செல்வ யோகம் இவர்களுக்கு உண்டு. நேரம் சரியாக அமையும் போது இவர்களுக்கு திடீர் லாபம், பெரிய சேமிப்பு, வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், பழைய கடன் தீர்த்தல் இவை அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். முக்கியமாக முப்பது வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பண அதிர்ஷ்டம் மிக வேகமாக உயரும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் காதலில் விளையாட்டு மனப்பான்மை காட்ட மாட்டார்கள். அவர்கள் உண்மையாக நேசிக்கும் ஒருவரை வாழ்க்கையில் சந்திக்கும் வரைக்கும் காத்திருக்கவும் தயாராக இருப்பார்கள். இவர்களின் காதல் ஆழமுடையது, நேர்மையானது, நம்பிக்கை உடையது. இவர்கள் யாரை ஒருமுறை நேசித்தார்களோ அந்த நபருக்காக முழு மனதையும் நேரத்தையும் ஆதரவையும் தாராளமாக வழங்குவார்கள். திருமணத்திற்கு பிறகு கூட இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். துணைவரின் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு பெரிய உயரத்தை தரும். இவர்கள் வாழ்க்கையில் உண்மையான பாசம், உறுதியான உறவு, ஒருவருக்கொருவர் தன்னம்பிக்கை, குடும்ப அமைதியும் முன்னேற்றமும் இவை அனைத்தும் தாமதமாக வந்தாலும் மிக வலுவாக அமையும்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் எதிர்காலம் ஒருபோதும் சின்னமாக இருக்காது. அவர்கள் எத்தனை தடைகளை சந்தித்தாலும் கடைசி கட்டத்தில் அவர்கள் உயர்ந்து நிற்கும் இடமே அவர்களின் உண்மையான விதி. இவர்களுடைய எதிர்காலம் பெயர், புகழ், வெளிநாட்டு அதிர்ஷ்டம், சொத்து உயர்வு, மன அமைதி, குடும்ப வளர்ச்சி, தொழில் வெற்றி இவை அனைத்தும் பல கட்டங்களில் பெற்றே தீர்வார்கள். அவர்களின் வாழ்க்கை வரைபடத்தில் நிலையாக உயர்வு என்பது முக்கிய செய்தியாக இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வெளிப்படையாக எளிமையாக சிரிப்போடு சோம்பலின்றி வாழ்பவர்கள் போல தெரிந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் ஒரு சக்தி வாய்ந்த மன உலகம் எப்போதும் எரிந்து கொண்டே இருக்கும். அவர்களின் மனம் எதையும் சிறியதாக பார்க்காது. எந்த பொருளையும் ஆழமாக ஆராயும் தன்மை இவர்களுக்குள் இருக்கும். அவர்கள் உண்மையை நேரடியாக சொல்ல தயங்க மாட்டார்கள். அதனால் சிலர் இவர்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் இவர்களுக்கு எவ்வளவு பாசம், எவ்வளவு கருணை உள்ளது என்பதை நெருங்கியவர்கள் மட்டுமே உணர முடியும். தவறுகளை சுட்டிக்காட்டுவது இவர்களுக்கு பிடிக்கும். ஆனால் அதே நேரத்தில் யாரேனும் தங்களை திருத்திக் கொள்ள முயற்சித்தால் அவர்களுக்கு முழு ஆதரவையும் அளிப்பார்கள். இவர்களின் மனவில் இருக்கும் யோசனைகள் சாதாரண யோசனைகள் அல்ல, வாழ்க்கையை மாற்றும் யோசனைகள். இவர்கள் வாழ்நாளில் குறைந்தபட்சம் ஒரு தடவை அந்த யோசனைகளை நிஜமாக்கி ஒரு பெரிய சாதனையை உருவாக்குவார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு கூட்டத்தில் நுழைந்தவுடன் அங்கு ஒரு ஒளி பரவிவிடும். இவர்களுடைய பேச்சும் சிரிப்பும் நட்பும் நேர்மையும் மக்களை ஈர்க்கும். இவர்களிடம் ஒரு வகையான காந்த குணம் உண்டு. நண்பர்கள் இவர்களை எளிதில் நம்புவார்கள். ஏனென்றால் இவர்கள் பொய் பேச மாட்டார்கள். அவர்கள் நேராகவும் தூய்மையாகவும் பேசுவார்கள். இவர்கள் மனிதர்களை மனதின் ஆழத்தில் இருந்து மதிப்பார்கள். யாரேனும் சிரமத்தில் இருந்தால் முதலாவது உதவி செய்ய விரைவாக ஓடி வருபவர் தனுசு ராசிக்காரர்களே. இவர்களுக்கு நண்பன் என்ற வார்த்தை ஒரு சாதாரண சொல்லல்ல, உண்மையாக வாழும் உறவு. சமூகத்தில் இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தாமாகவே கிடைக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் புகழ் இவர்களை பின் தொடரும். தங்களுக்கு சிறியதாக தோன்றும் நல்ல செயல்களே மற்றவர்களின் பார்வையில் அவர்களை மிகப்பெரிய மனிதர்களாக மாற்றும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் எளிதாக அல்ல. ஆரம்பத்தில் இவர்களுக்கு வரும் தடைகள் சாதாரணம் இல்லை. சோதனைக்கு பிறகுதான் உயர்வு கிடைக்கும். இது இவர்களின் வாழ்க்கையின் அடிப்படை விதியாகவே இருக்கும். சில நேரங்களில் இவர்களுக்கு நம்பிக்கை வைத்தவர்கள் துரோகம் செய்வார்கள். எதிர்பார்த்த வேளையில் ஆதரவு கிடைக்காது. முயற்சி செய்த வேலை தாமதமாகும். நெருக்கமானவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இவை அனைத்தும் இவர்களை உடைக்க அல்ல, வலுவாக மாற்றத்தான். தனுசு ராசிக்காரர்கள் ஒவ்வொரு சோதனையும் கடந்து செல்லும் போது அவர்களின் மன உறுதியும் அறிவும் அனுபவமும் அதிகரிக்கும். பின்னர் மறுபடியும் அதே பிரச்சனை வந்தாலும் அவர்கள் அதை ஒரு நிமிடத்தில் தீர்க்கும் திறன் கொண்டவர்களாக மாறி விடுவார்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே ஆன்மீக உணர்வுகள் கொண்ட அதிகமானவர்கள். ஆலயம், தியானம், ஜெபம் ஆகியவற்றை அவர்கள் சீராக செய்யாவிட்டாலும் கூட உள்ளுணர்வு எப்போதும் அவர்களை வழிநடத்தும். நெருக்கடியான நேரத்தில் இவர்களின் உள்ளம் தானாகவே பதிலை தரும். எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை இவர்களுக்கு உள்ளுணர்வு சொல்லித் தரும். வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் இவர்களை காப்பாற்றுவது இவர்களுக்குரிய இந்த இயற்கை ஆன்மீக சக்தி தான். சிலருக்கு கனவு மூலமாகவும், சிலருக்கு திடீர் யோசனையாகவும், சிலருக்கு தூரத்திலிருந்து வரும் எச்சரிக்கையாகவும் இந்த சக்தி வெளிப்படும். இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு அமானுஷ்ய காக்கும் சக்தி இவர்களுடன் இருப்பது போலவே இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவர்கள் திட்டமிடாத விஷயங்கள் திடீரென்று நடக்கலாம். ஆனால் அந்த மாற்றங்களே பின்னர் பெரிய நன்மைகளை தரும். திடீர் வேலை மாற்றம், திடீர் இடமாற்றம், திடீர் உறவுகள், திடீர் வாய்ப்புகள் முதலில் பயத்தை ஏற்படுத்தினாலும் பின்னர் அதுவே இவர்களின் வாழ்க்கையை உயரத்தில் நிறுத்தும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் திடீர் தீர்மானங்களால் பெரிய சாதனைகள் அடைவார்கள். அவர்கள் மனதில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அந்த ஒரு நொடியில் அவர்கள் முடிவு செய்து விடுவார்கள். அதுவே பின்னர் ஆயுள் முழுவதும் அவர்களின் முன்னேற்றத்தின் காரணமாகும். அது மட்டுமில்லாமல் இந்த மாதம் சனி பகவான் தனுசு ராசியின் நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஏழாம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகியோர் மாத தொடக்கத்தில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றனர். சனி பகவானின் சஞ்சாரம் காரணமாக மனதில் ஒருவித சோர்வு நீடிக்கலாம். எளிதாக செய்யக்கூடிய காரியங்கள் கூட மலைப்பாக தோன்றக்கூடும். மாதத்தின் இரண்டாம் பகுதியில் குருவின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்கள் முயற்சிகள் கைகூடும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். நண்பர்கள் போல பழகும் சிலரே உங்களுக்கு துரோகம் செய்யலாம். எனவே யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது கூடாது. மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. விரயஸ்தானத்தில் கிரகங்களின் சஞ்சாரத்தால் வீண் விடயங்கள் அல்லது எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நிதி திட்டமிடல் அவசியம். சனி மற்றும் குருவின் வக்ர நிவர்த்திற்கு பிறகு நிலைமை மாறலாம். குருவின் அருளால் இரட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட மாதங்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கிடைப்பதற்கான வழிகள் பிறக்கும். முதலீடுகள் குறித்து நிதானமாக முடிவெடுப்பதும் மிக மிக நல்லது. வேலை சம்பந்தமாக நீண்ட தூர பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது. கடின உழைப்பை தொடர வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வணிகம் செய்து வருபவர்களுக்கு மாதத்தில் இரண்டாம் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். குருவின் நிலை மாற்றத்திற்கு பிறகு தொழிலில் வளர்ச்சி ஏற்படலாம். கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றத்தை அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். ஒருவருக்கொருவர் பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். காதல் உறவுகளின் அடிப்படையில் இந்த மாதம் சராசரியாக இருக்கும். சில சவால்களை சந்திக்க வேண்டி இருக்கலாம். துணிச்சலுடன் எதிர்கொண்டால் உறவை கையாள முடியும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பகுதி ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. சிறிய உபாதைகளையும் அலட்சியம் செய்ய வேண்டாம். சனி பகவானின் நிலை காரணமாக மனச்சோர்வு, மனப்பதற்றம் ஆகியவை ஏற்படலாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். புதன் பகவானின் பார்வை காரணமாக கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தேர்வுகளில் சிறந்த முடிவுகள் கிடைக்கும்.
தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது மிக மிக நல்லது. கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் சமர்ப்பித்து கொண்டைக்கடலை தானம் செய்யலாம். சனியின் தாக்கம் இருப்பதால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது, சனீஸ்வர பகவான் சன்னதியில் எல் தீபம் ஏற்றுவது நன்மைகளை தரும். குலதெய்வ வழிபாடு மூலம் தடைகள் விலகும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் சனி வக்கரம், விரயத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறார். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கிரெடிட் கார்டு லோன் வங்கி கட்டாமல் இருந்தால் அமர்ந்து பேசி முடிவெடுத்துக் கொள்வதும் நல்லது. சுப விரய பிராப்தம் உண்டாகும். சந்தோஷமான செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். இப்போது எடுக்கும் முடிவுகள் செட்டில் ஆகும். ஆனால் பிபி அதிகரிக்கும். மறைமுகமான ஒரு நாள் அறுவை சிகிச்சைகள் நடக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சிறுகுடல் பெருக்குடல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு லிவர் பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகும். ஒரு மாதத்திற்கு கவனமாக இருப்பதும் நல்லது. இடமாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளியூர் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல உள்ளூரில் இருப்பவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக நல்லது. அலைச்சல்கள் ஏற்படும். தூக்கம் வராது. நிறைய அழுத்தங்கள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. அஷ்டமத்தில் குரு இருந்தாலே பிரச்சனை தான். தற்போது வக்கரமாகவும் இருப்பதால் எப்போது செய்த தவறுக்கு, மற்றவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் சிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். வயிறு, கழுத்து தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. செவ்வாய்க்கிழமைகளில் உணவு தானம் கொடுப்பது விரயத்தை தடுத்து நிறுத்தும். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் மனைவியால் அதிர்ஷ்டம் ஏற்படும். மூத்த அக்காக்களால் அதிர்ஷ்டம் ஏற்படும். பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. தனப்பாக்கியம் அற்புதமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே சரியாகும். சந்தோஷம் எண்பது சதவீதமும் பொருளாதாரம் தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கும். அர்த்தநாரீஸ்வரரை வழிநாடு செய்வது நன்மைகளை தரும். குறிப்பாக தனுசு ராசி நேயர்கள் உங்களை பற்றியும் உங்கள் இலக்குகள் குறித்தும் ஆழமாக சிந்திக்கும் மனநிலை எழும். சவால்களை எதிர்கொள்ள தேவையான தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தவிர்க்க முடியாத அலைச்சல்கள் அல்லது பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பயணங்களின் போது கவனத்துடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பணத்தை செலவு செய்யும் முறைகளில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது அவசியம். இல்லையென்றால் சிக்கல்கள் ஏற்படலாம். அஷ்டம குருவின் தாக்கத்தால் பழைய கடன்கள், முதலீடுகள் அல்லது நிதி விவகாரங்கள் குறித்து கவனம் தேவை. சொத்து தொடர்பான முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். திட்டமிடலுடன் செயல்படுவது மிக மிக நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைக்கு முன்னுரிமை கொடுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அக்கறையாக பேசுங்கள். காதல் அல்லது நெருங்கிய உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் நிதானத்தை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. புதனின் வக்கர பயிற்சியால் பேச்சு அல்லது எண்ணத்தில் தவறான புரிதல்கள் வரலாம். எனவே பேசும் பொழுது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பகவானின் வக்கர நிலையால் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க குருவுக்கு உகந்த வழிபாடுகளை செய்வதும் மிக மிக நல்லது.
துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது ஏற்படும் தடைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அமைதி மற்றும் மன தெளிவு பெற தியானம் செய்யலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு தண்ணீர் அளிப்பது நேர்மறை பலன்களை அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்து அந்த ஒரு நொடி அவர்களின் மாற்றத்தின் தொடக்கமாக மாறிவிடும். அவர்கள் மனதில் இதுதான் சரி என்று தோன்றியவுடன் அந்த இலக்கு நோக்கி புயலின் வேகத்தில் முன்னேறுவார்கள். இவர்களின் முடிவுகள் நேர்மையானவை. பல நேரங்களில் பார்வை ஆழமாக இருக்கும். அவர்கள் ஒரு விஷயம் முடிவு செய்துவிட்டால் அதை மாற்றுவது மிகவும் கடினம். ஏனென்றால் அவர்களின் உள்ளுணர்வு முன்பே அந்த பாதையின் முடிவை கண்டு வைத்திருக்கும். ஒரு திட்டத்திற்குள் நுழைந்து விட்டால் நாள் இறைப்பு மறந்து உழைப்பார்கள். எந்த சவாலும் வந்தாலும் இறுதி வரை காத்திருக்கவும் போராடவும் சாதிக்கவும் இவர்களுக்கு தைரியம் உண்டு. அவர்கள் பயம் இல்லாதவர்கள் அல்ல, ஆனால் பயத்தை மீறி செயல்படுகிறார்கள். இதுவே இவர்களை பிறரிடமிருந்து வேறுபடுத்துகிறது. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே அறிவை பிடிக்கும். அவர்கள் எதை பற்றியும் ஆழமாக ஆராய்வார்கள். ஒரு புத்தகத்தை, ஒரு சொற்பொழிவை, ஒரு அனுபவத்தை, எந்த விஷயத்தையும் பயன்படுத்தி அவர்களுடைய அறிவை விரிவாக்கிக் கொள்வார்கள். அவர்கள் கற்றுக்கொள்வது வெறும் கல்வி அல்லது வேலை சார்ந்ததல்ல. மனித மனம், வாழ்க்கை உண்மைகள், ஆன்மீகம், உளவியல், வெளிநாட்டு கலாச்சாரம், வணிக நுண்ணறிவு இவற்றையும் புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு உண்டு. அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மாணவர்களாகவே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எப்போதும் அறிய வேண்டிய இன்னொரு உலகம் இருக்கும். இதனால் இவர்களின் அறிவும் ஞானமும் வயதுடன் அதிகமாகும். நல்ல ஆசிரியர், பெரிய தலைவர், ஆலோசகர், வழிகாட்டி இவர்கள் எந்த வேடத்தில் இருந்தாலும் மக்களுக்கு வெளிச்சம் தருவார்கள். ஒரு தனுசு ராசிக்காரர் வெற்றி பெறுவதற்கு அவரிடம் உள்ள இரண்டு மிகப்பெரிய குணங்கள் நேர்மை அண்டு தன்னம்பிக்கை. அவர்களின் நேர்மை சில நேரங்களில் அவர்களுக்கு எதிரிகள் உருவாக்கினாலும் இறுதியில் அந்த நேர்மையே இவர்களை காப்பாற்றும் சக்தியாக மாறும். தன்னம்பிக்கை இவர்களின் மூலதனம். சூழ்நிலை மோசமாக இருந்தாலும் நான் முடிப்பேன், நான் சாதிப்பேன் என்ற நம்பிக்கையால் அவர்கள் மீண்டும் எழுவார்கள். வெற்றி இவர்களை விரும்பாமல் விலகி இருந்தாலும் கூட நேரத்தோடு நெருங்கிவிடும். தனுசு ராசிக்காரர்கள் அறியாமலே பிறரை ஊக்கப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். இவர்களின் வாழ்வில் வந்த சோதனைகள், அவர்கள் கற்ற பாடங்கள், சந்தித்த உயர்வுகள் இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை ஒரு வெற்றி கதையாக மாற்றுகின்றன. மேலும் இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும், திருமணத்தால் ஒரு குடும்பத்தில் சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த வீட்டின் உயர்வும் வளர்ச்சியும் இவர்களுடைய வருகையாலே ஏற்படும். அவர்கள் உள்ள இடத்தில் அமைதி அதிகரிக்கும், வருமானம் உயரும், குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்படும், அனைவரும் உற்சாகப்படுவார்கள். அவர்கள் ஒரு வீட்டின் அதிர்ஷ்ட விளக்கை போல அவர்களின் பேச்சும் சிரிப்பும் திட்டங்களும் அந்த வீட்டின் வாழ்க்கை முறையை மாற்றிவிடும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய வளர்ச்சி தொடங்கும். துணைவரின் அதிர்ஷ்டமும் இவர்களுடன் கலந்து இருவருக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் தரும்.
ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு மேலும் மன அமைதிக்கும் சம அளவு முக்கியத்துவம் உண்டு. அவர்கள் மன அழுத்தத்தை எளிதாக தாங்க மாட்டார்கள். ஆனால் அதை வெளியே காட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு இயற்கை, அமைதியான இடங்கள், தனிப்பட்ட நேரம், இசை, பயணம், நல்ல உணவு இவையெல்லாம் மனதையும் உடலையும் புத்துணர்வுடன் வைக்க உதவும். அவர்கள் சில நேரங்களில் அதிக ஒவ்வாமை கொள்ளலாம். அதற்கு காரணம் அதீத உணர்ச்சி மற்றும் தீவிர ஆற்றல். ஆனால் வாழ்க்கை முழுவதும் இவர்களிடம் இருக்கும் இயற்கை சக்தி அவர்களை மீண்டும் மீண்டும் சுறுசுறுப்புடன் வாழ செய்யும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் அடைப்பட்டு வாழ்வது கடினம். இவர்களுக்கு பயணம் ஒரு ஆர்வம் மட்டுமல்ல, அது இவர்களின் ஆவி. புதிய இடங்கள், புதிய மனிதர்கள், புதிய சிந்தனைகள், புதிய கலாச்சாரங்கள் இவற்றை சந்திக்கும் போது அவர்களின் உள்ளம் பறந்து கொண்டிருக்கும். அவர்கள் பயணம் செய்வது ஓய்வுக்காக மட்டுமல்ல, அறிவை பெருக்கவும், மனதை உயர்த்தவும், கண்ணோட்டத்தை விரிவாக்கவும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் இவர்களின் வாழ்க்கையில் தாமதமாக வந்தாலும் நிச்சயம் வரும். பல தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாடே வாழ்க்கையாக மாறும், மேடையாக மாறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசியில் பிறந்தவர்களின் மிகப்பெரிய வரம் அவர்களின் நம்பிக்கை. மற்றவர்கள் முடியாது என்று சொல்லும் விஷயத்தில் கூட இவர்கள் ஒரு சிறிய ஒளியை பார்த்து முன்னேறுவார்கள். அந்த ஒளி அவர்கள் கண்களுக்கு மட்டும் தெரியும். இவர்கள் மனதில் எப்போதும் ஒரு புது நம்பிக்கை அலை துடித்து கொண்டிருக்கும். தோல்வி வந்தாலும், விரக்தி வந்தாலும், வாழ்க்கை கஷ்டமானாலும் அவர்கள் அதை நீண்ட நேரம் மனதில் தங்கிவிட அனுமதிக்க மாட்டார்கள். இன்னும் ஓர் வாய்ப்பு இருக்கும், இன்னொரு நாளில் நல்லது வரும், இன்னும் ஒரு முயற்சி போதும் என்று தங்களை தாங்களே ஊக்குவிப்பார்கள். இந்த நம்பிக்கை இவர்களுக்கு வெற்றியை மட்டுமல்ல, மன அமைதிகளையும் கொடுக்கும். இந்த நம்பிக்கைதான் இவர்களை மற்றவர்கள் போன்று சோர்ந்து விடாமல் நிற்கச் செய்கிறது. இந்த நம்பிக்கையால் தான் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் மறு எழுச்சிக்கும் புதிய தொடக்கங்களுக்கும் வழிகாட்டுகிறது. குறிப்பாக இவர்கள் எவ்வளவு சிரித்தாலும், எவ்வளவு வெளிப்படையாக தோன்றினாலும் இவர்களின் உள்ளத்தில் ஒரு ஆழமான உணர்ச்சி உலகம் உள்ளது. அவர்கள் பாசம் கொடுத்தால் முழு மனதையும் கொடுப்பார்கள். அவர்கள் கோவப்பட்டாலும் அது சில நிமிடங்களே. ஆனால் அவர்கள் பாசம் செய்தால் அது ஆண்டுகள் நீடிக்கும். அவர்களுடைய உள்ளத்தில் உண்மையான பாசம், ஆழமான கருணை, பிறரை உயர்த்தும் மனம், உதவி செய்யும் மனசாட்சி இவை அனைத்தும் இயற்கையாகவே இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். நெருங்கியவர்களுக்கு மட்டும் அவர்களின் உண்மையான மனம் தெரியும். பிறரின் பிரச்சனையை தங்கள் மனதில் வைத்து கவலைப்படுவது இவர்களுக்கு இயல்பு. அதனால் சிலர் அவர்களை புரிந்து கொள்ளாமல் அவர்களை உணர்ச்சிவாதியாக பார்க்கலாம். ஆனால் உண்மையில் இது அவர்களின் மனிதத்தன்மையின் வெளிப்பாடு. மேலும் இந்த ராசிக்காரர்கள் எதிரிகளால் காயப்பட மாட்டார்கள். இவர்களின் உண்மையான காயங்கள் ஏற்படுவது நெருக்கமானவர்களால் தான். ஏனென்றால் அவர்கள் எவரையும் எளிதாக மனதில் ஏற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஒருவரை நம்பிக்கை வைத்து ஏற்றுக்கொண்டவுடன் அவர்களுக்கு முழு மரியாதைகளையும் வழங்கி விடுவார்கள். அந்த நபர் தவறு செய்தால், அந்த நம்பிக்கை உடைந்தால் அது இவர்களின் மனதை மிகவும் ஆழமாக புண்படுத்தும். அவர்கள் கோபப்படுவது துரோகத்திற்குத்தான், தவறுகளுக்கு அல்ல.
ஒருவர் உண்மையாக திருந்தி வர விரும்பினால் அவர்களை மன்னிக்கும் நெஞ்சம் இவர்களுக்கே இருக்கும். ஆனால் ஒருவரை முழுமையாக விட்டுவிட முடிவு செய்தால் பழைய நினைவுகள் இருந்தாலும் அவர்கள் அந்த கடமையை மீண்டும் திறக்க மாட்டார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேராக போகாது. அது பெரிய ஏற்றம் என் திடீர் இறக்கம் என் மீண்டும் மிகப்பெரிய எழுச்சி என்ற விதமாகவே இருக்கும். இவர்கள் எதிர்கொள்ளும் கடின சோதனைகள் சாதாரணம் அல்ல. ஆனால் அந்த சோதனைகள் இவர்களை புத்திசாலி, தைரியசாலி, அனுபவசாலி ஆக்கிவிடும். முப்பது வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை உண்மையாக மலரத் தொடங்கும். முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தைந்து வயது இவர்களுக்கு பொற்காலம். இந்த காலகட்டத்தில் இருக்கும் மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல பெயர், பண உயர்வு, ஆளுமை வளர்ச்சி, குடும்ப முன்னேற்றம், பயண அதிர்ஷ்டம் எதையும் தவிர்க்க முடியாது. இவர்கள் வயதுக்கு வயது உயர்ந்தவர்களாகவும் சிறப்பான முடிவுகளை எடுக்கும் தலைவராகவும் மாறுவார்கள். குறிப்பாக இவர்கள் உடம்பு சோர்ந்தாலும் மனது ஒருபோதும் சோர்ந்து விடாது. இவர்கள் எங்கு சென்றாலும் உயிரோட்டம் கொண்டு வருவார்கள். அவர்களுடைய பேசும் விதம், யோசிக்கும் விதம், செயல்படும் விதம் அனைவருக்கும் ஊக்கம் தரும். அவர்கள் திட்டமிடும் விஷயங்கள் சாதாரணம் அல்ல. இதை செய்தால் எல்லாம் மாறும். அங்கிருந்து தொடங்கும் அவர்களின் உற்சாகம் மற்றவர்களுக்கும் பரவிவிடும். சில நேரங்களில் அவர்களின் இந்த அதிக ஆற்றல் பிறரை பயமுறுத்தக்கூடும். ஆனால் அது இவர்களின் இயல்பான இயற்கை சக்தி. இவர்கள் எவ்வளவு களைப்பில் இருந்தாலும் ஒரு சிறிய ஊக்கம் கிடைத்தாலே போதும், மீண்டும் புயலாக எழுந்து விடுவார்கள். அதிலும் முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் விரும்பும் சில விஷயங்கள் தாமதமாகவே வரும். ஆனால் வந்தவுடன் அது கனவு கற்பனைக்கு மீறி அமையும். இவர்களின் பிரார்த்தனை, நம்பிக்கை, முயற்சி, நேர்மறை எண்ணங்கள் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொண்டு சரியான நேரத்தில் கதவுகளை திறக்கின்றன. அந்த நேரம் ஒரு தனுசு ராசிக்காரரின் வாழ்க்கையில் தொழில் உயர்வு, பெரும் பண உயர்வு, வீடு வாங்குதல், வெளிநாட்டு வாய்ப்பு, திருமண அதிர்ஷ்டம், ஆரோக்கிய மேம்பாடு இவற்றில் ஒன்றாகவும் பல ஒன்றாகவும் வரலாம். மேலும் அவர்கள் எதிர்பாராத விதமாக பெரிய உயரத்தை எட்டுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் விண்மீன் எழும் தருணம் போல ஒரு நேரம் வரும். அதுவே அவர்களின் விதியை மாற்றும். சரி, ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.